வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. பதினஞ்சு கிலோமீட்ரு அங்கேருந்து கட்ரோடு கட்ரோடு பேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு வரணும். அப்புறம் மண் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது மீட்ரு வரணும். இப்போதைக்கு தோட்டத்தில் வெள்ளாமைன்னு பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, சோளம் விதைச்சிருக்காங்க. இந்த பாதை வந்து பொது பாதைங்க. அந்த வழி இருக்கிற தோட்டத்துக்கெல்லாம் இந்த பாதை வழியாக தான் போயிட்டுருக்குறாங்க. ஸ்கெட்சு பாதை. இந்த பாதை வந்து கேணி ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. மொத்தம் மூணு ஏக்கர் செம்மண் பூமிங்க. மணல் கலந்த நல்ல செம்மண் பூமி தான். கிணறு நல்லா ஆழமான கிணறு தான். இப்போதைக்கு சிவப்பு சோளம் நடவு பண்ணியிருக்காங்க. இதில் கடல அருமையாக வரும். சீசனுக்கு தகுந்தாப்புல நெல் போடுவாங்க. கடலை, சோளம், மக்காச்சோளம் இந்த மாதிரி பயிர் பண்ணுவாங்க. நம்மளுக்கு ரோடு பேஸ்லேயும் கட் ரோடு பேஸ்லேயும் இந்த லேண்டு வந்து நம்ம வந்துடுதுங்க. மலை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வந்து இந்த தோட்டம் வந்து அமையுது. நீருக்கு வந்து பற்றாக்குறையே கிடையாதுங்க. தண்ணீருக்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து ஒன் டைம் கிணறு ஃபுல்லாக ஏறிடுச்சு அப்படின்னா ஒரு மூணு வருஷத்துக்கு இந்த ஏரியாவில் வந்து தண்ணி வசதி அருமையாக இருக்கும். அந்த மாதிரி ஏரியா. நல்லா அழகான செம்மண் பூமிங்க. மல்லிகைப்பூ இது ஃபுல்லாகவே மல்லிகைப்பூ. ஒரு நாலு குண்டு வந்து மல்லிகைப்பூ நடவு பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ஏக்கர் வந்திருக்கும். மல்லிகைப்பூ வந்து இப்போ ஈல்டு இல்லை. அவங்க தோட்டத்துக்காரங்க தங்குறதுக்கு ஒரு சின்ன செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. ப்ளஸ்ஸு கொஞ்சம் வாழை மரம் நடவு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் கமலை போட்டு இறைச்ச கல்லுங்க. அந்த கல் வந்து ஃபார்ம் லேண்டுக்கு ரொம்ப அருமையான லேண்டுங்க. மூணு ஏக்கரு பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அருமையான லேண்டு.
நல்லா அருமையான செம்மண் பூமி. தென்னை மரத்துக்கு தென்னை மரம் வச்சு டெவலப் பண்ணி திரும்ப ரீசேல் பண்ணணும் அப்படின்னாலும் ரொம்ப அருமையான நிலங்க அது. நம்மளுக்கு இன்னும் வந்து அந்த கட் ரோடு வந்து எண்டானதுலேருந்து இன்னும் ஒரு முந்நூறு மீட்ரு ரோடு போடாமல் வச்சுருக்காங்க. அதுவுமே ரோடுக்கு வந்து சேங்ஷன் ஆயிடுச்சு, ரோடு போட்டுருவாங்க. கட் ரோடு தான் அது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது லட்சம் சொல்கிறாங்க. கிணறு சர்வீஸோட ஒரு ஏக்கர் இருபது லட்சம் சொல்கிறாங்க. இந்த இது வந்து ஃபைனல் ரேட் இல்லைங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். நன்றி மக்களே.